வணக்கம். Tnpsc தேர்வில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இதில் பார்க்க இருக்கோம். தினமும் ஒரு கொஸ்டின் பார்க்க இருக்கோம். பொருளறிந்து பொறுத்துக. சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. வைது ரூபம் என்பதன் பொருள் ஆசுகவி, கௌடம் என்பதன் பொருள் மதுரகவி, பாஞ்சாலம் என்பதன் பொருள் சித்திரக்கவி, மாகதம் என்பதன் பொருள் வித்தாரக்கவி. இந்த கொஸ்டின் வந்து டைப்பிஸ்ட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினான்கில் கேட்டாங்க கேட்டாங்க மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை தேர்வு குரூப் த்ரீ தேர்வில் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் கேட்டிருக்காங்க. இது போன்று ஒவ்வொரு தேர்விலும் பழைய கேள்விகள் வந்து சில கொஸ்டின் கேட்பாங்க. இதுவரை டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட அனைத்து பொதுத்தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக Konar tamil உரையில் தொகுத்து இருக்காங்க. இதுபோன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் வினாக்களுக்கு சரியாக விடையளிக்கணும்னா இந்த புத்தகம் உதவும். இந்த புத்தகம் தேவைப்படுவோர் வந்து இதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டி தொலைபேசி நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரெஃபர் கோடு, இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.